Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி முட்டை சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதை நம்ம பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அதே சமயம் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த முட்டை சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதும் பத்து பல் பூண்டையும் ஒரு துண்டு இஞ்சியும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம எப்பவுமே முட்டை சாதத்துக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்ப்போம். ஆனால் இந்த மாதிரி எண்ணெயில் இஞ்சியும் பூண்டையும் ஃபஸ்ட்டு சேர்த்து பாருங்கள், அதோட ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே நாலு முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம சாதம் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நம்ம முட்டை சேர்த்த உடனே மிக்ஸ் பண்ணிடக்கூடாது, ஒரு ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுடணும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க போதும். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு சாதம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாதமும் முட்டையும் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும், அது வரலும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சாதத்துக்கு காரமே நம்ம சேர்த்த மிளகுத்தூளும் பச்சை மிளகாய் மட்டும்தான், மிளகாய் தூள்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. நான் இன்னைக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் கூடவோ குறைக்கவோ சேர்த்துக்கோங்க. பொடியை கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய முட்டை சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாதம் மட்டும் நம்ம வெடிச்சு வச்சிருந்தோம்னா இது அஞ்சுல இருந்து பத்து நிமிஷத்துக்குள்ள முட்டை சாதம் ரெடி பண்ணிடலாம். நம்ம இன்னைக்கு மசாலாலாம் எதுவுமே அதிகமாக சேர்க்காம ரொம்பவே சிம்பிளாக செஞ்சுருக்கோம். இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் காலேஜுக்கு லஞ்ச் பாக்ஸாக கொடுத்து அனுப்பலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.